வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம இசையை வந்து விஷாலை தான் வலையில் விழ வைக்கணும், இந்த ஸ்ரீஜா முகத்தில் கறியை பூசணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கரண்ட் சாக்கு அடித்தது மாதிரி படுத்துக்கிறாங்க. அதோட விஷால் தங்கச்சி வந்து சொல்கிறாங்க, அண்ணே அண்ணியை காப்பாற்றணும், இப்போ சிபிஆர் பண்ணு, வாயோட வாய் வச்சா மூச்சை கொடு, உன் மூச்சில் நம்ம இசை அண்ணி வந்து எழுமணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம சிந்தாமணி பார்த்து கடுப்பாகிறாங்க. விஷால் நீ கொடுக்காண்டா, நான் கொடுக்குறேன், நான் சிபிஆர் கொடுத்து இசையை காப்பாற்றுறேன், நான் வாயோடு வாய் வச்சு ஊதுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இசை மெல்ல வந்து கண்ணை திறந்து பார்க்குறாங்க சிந்தாமணியை. சிந்தாமணி குனிய நேரம் கரெக்டாக வந்து இடுப்பில் வந்து சுளுக்கு பிடிச்சிட்டு, ஐயையோ உருளைக்கிழங்கு தின்னதுனால இப்போ எனக்கு குனிய வர முடியலை, அதனால நீனே பண்ணிரு விஷால் அப்படின்னு வந்து சொல்ல, நம்ம விஷால் வந்து அப்படியே நம்ம இசையை தூக்கி வச்சு முத்தம் கொடுத்து வாயோட வாய் வச்சு இந்த உயிரை கொடுத்த மாதிரி செய்கிறாங்க. அதில் வந்து உயிர் பிழைத்து வர்றது மாதிரி நம்ம இசையும் வந்து பயங்கரமாக நடிக்கிறாங்க. இதை பார்த்து ஸ்ரீஜா கடுப்பாறாங்க. ச்சே, இதெல்லாம் என் கண்ணால் பார்க்கணுன்னு இருக்க, இதெல்லாம் வேணும்னு தான் இசை பண்ணுறா அப்படின்னு வந்து செமையான கடுப்பில் இருக்கிறாங்க ஸ்ரீஜா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தானே போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம ஸ்ரீஜா கிட்ட இசை வந்து சவால் விடுறாங்க. இன்னைக்கு இருக்கு நடக்கிற நலங்கு ஃபங்க்ஷனில் பாருடி, நீ வந்து கண்டிப்பாக இந்த விஷால் கிட்ட நீ நிற்க கூட விட மாட்டேன், உன்னை நான் இருக்கவே விட மாட்டேன், பார்த்துருவோம், உனக்கு இன்னைக்கு நடக்காது, எனக்கு தான் நடக்க போகுது அப்படின்னு வந்து சவால் விடுவாங்க. இதை பார்த்து ஸ்ரீஜா வந்து செம கடுப்புல இருப்பாங்க. அதோட அவங்க அப்பாட்ட போய் சொல்றாங்க, அப்பா இப்படி இசை எனக்கு நேருக்கு நேர் சவால் விட்டா, அவ தான் அந்த வீட்டில் எனக்கு இருக்க பெரிய எதிரி, அவ இருக்கிறது வரை எனக்கும் விஷாலுக்கும் கல்யாணம் நடக்குமா அப்படின்னு வந்து குதிரை கொம்பா தான் இருக்கு, கண்டிப்பா நடக்காம போயிடும்னு எனக்கு பயமா இருக்குப்பா அப்படின்னு வந்து சொல்லுனா, நீ பயப்படாத மகளை, நீ வந்து கண்டிப்பா பயப்படாம இரு, நான் இசையை உயிரோடியே வைக்க போறதில்ல. அம்மா சாவுக்கு காரணமா இருந்த அந்த சுபத்ரா குடும்பத்தின் உயிர் குடும்பத்தை அழிக்கணும் அப்படின்னு வந்து நீ வந்து போனீன்னா அங்க வந்து என் பையனை கல்யாணம் பண்ண விடாம உனக்கு இசை தடங்களா இருக்காளா, அப்படிப்பட்ட இசை உயிரோ உயிரோடையே இருக்கக்கூடாது, நான் அதை வந்து செய்து காட்டுறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரிப்பா, சீக்கிரமே அவளை ஏதாவது பண்ணி அந்த வீட்டை விட்டு துரத்து துரத்துங்க, இல்லை உயிரை கூட இடுங்க, எதையாவது பண்ணுங்க, எனக்கும் விஷாலுக்கும் வாழ்க்கையில அவ இடையில வரக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கங்கணம் கட்டுறாங்க. சரி அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து முடிக்க இந்த சைடு பார்த்தோன்னா மறுநாள் காலையிலே நம்ம வி விஷால வந்து எப்படி தான் வலையில விழ வைக்கணும் அப்படின்னு வந்து நம்ம இசை தந்திரமான பிளான் பண்ணிடுறாங்க. துணி அயன் பண்ண மாதிரி அயன் பண்ணுறாங்க. அப்போதான் கரண்ட் சாக்கு அடிச்சது மாதிரி அப்படியே சுருண்டு படுக்கிறாங்க. என்னாச்சு அன்னைக்கு அப்படின்னு வந்து விஷாலோட தங்கச்சி வந்து பார்க்குறாங்க. ஐயையோ அண்ணிய கரண்ட் சாக்கு அடிச்சுட்டு இப்போ எல்லாரும் வாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்த கூட்ட கூட நேரம் நம்ம விஷால் ஐயையோ நம்ம இசை நம்மளுக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்கா, நேற்று அம்மா கிட்ட வர நான் நல்லவன், நான் எனக்கு இது நீங்க பேசணும் அத்தை, அவர் அதனால ரொம்பவே வருத்தப்பட்டு காய்ச்சல் வர வந்துட்டு அப்படின்னு வந்து நம்மளுக்காக எல்லாம் வந்து பேசினா கண்டிப்பாக இவளுக்கு இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம விஷால் வந்து இசையை அப்படியே வந்து தூக்கி வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் என்னன்னு நீ பார்த்துட்டு இருக்கா, நீ வந்து சிபிஆர் கொடு, சிபிஆர் கொடு அப்படின்னு வந்து அந்த இடத்துல விஷாலுக்கு தங்கச்சி வந்து சொல்கிறாங்க. என்ன சிபிஆர்னா என்ன அப்படின்னு வந்து சிந்தாமணி கேட்க நேரம், என்ன புரியாதது மாதிரி அத்தை இருக்கிறீங்க, சிபிஆர்னா வாயோட வாய் வச்சு முத்தம் கொடுத்து ஒரு மூச்சை கொடுத்து உயிரை வந்து வர வைக்கிறது, அதுதான் சிபிஆர். இந்த அண்ணி இசை அண்ணி அப்படியே சுருண்டு படுத்துக்கிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு ஞாபகம் இல்லை. இப்போ நம்ம விஷால் அண்ணை வாயோட வாய் வச்சு ஊதி நம்ம இசை அன்னைக்கு உயிரை கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை பார்த்து ஸ்ரீஜா வயித்தெரிச்சல் அடைகிறாங்க. இவ வேணும்னு தான் நடிக்கிறா இந்த இசை அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஐயையோ இதெல்லாம் சரிப்படாது, விஷால் எப்படி வந்து கொடுத்தானா, ஒருவேளை எனக்கு ஸ்ரீஜா வேண்டாம் இசை தான் வேணும் அப்படின்னு வந்து சொல்லிடுவானே, ஐயையோ அட கடவுளை என்ன இது கேவலமான வேலை அப்படின்னு வந்து சிந்தாமணி நொந்துக்கிறாங்க. சிந்தாமணி நேரடியாக வந்து சொல்கிறாங்க, ஏ விஷால் நீ ஒன்றும் பண்ணாத, நான் பண்ணுறேன், நான் வாயோடு வாய் வச்சு ஊதுறேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம இசைக்கு பக்குடியாது, என்னடா நம்ம ஒரு பிளானும் போட்டு விஷாலை மயக்கிறலான்னு பார்த்தா இந்த இடத்துல சிந்தாமணி வந்து என் வாயில வச்சு ஊத போறாளா, ஐயையோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல நொந்துக்கிறாங்க நம்ம இசை. அதோட ஓட்டக்கண்ணை போட்டு பார்க்குறாங்க என்ன நடக்குன்னு. அப்பதான் நம்ம சிந்தாமணிக்கு ஆப்பு வச்சாண்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல குனிய நேரம் அப்படியே சுளுக்கு பிடிச்சிட்டு, ஐயையோ ஸ்ரீஜா என்னால் இதை பண்ண முடியாது, எனக்கு குனிய வர முடியலை, நேற்று உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்டது அவ்வளோ தூரம் எனக்கு கேஸ் வந்து பிடிச்சிக்கிட்டு என்னால் பண்ண முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஏ விஷால் நீனே பண்ணிக்கோ அப்படின்னு வந்து அந்த சிபிஆரை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம விஷால் வந்து இசையை ஆபத்துக்கு பாவம் இல்லை, நம்ம சிபிஆரை பண்ணி வச்சு இசையை காப்பாற்றிடலாம் அப்படின்னு வந்து இசையை தூக்கி வச்சுக்கிட்டு சிபிஆரை கொடுத்து உயிரை கொடுத்து உயிரை வர வச்சது மாதிரி வைக்கிறாங்க. அதோட இசைக்கு கண் முழிச்சுறாங்க. அண்ணன் கொடுத்த சிபிஆர்ல அண்ணி கண்ணு முழிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்றாங்க. ஸ்ரீஜா ஐயா அடப்பாவி வேணும்னு தான் இவ படுத்து கிடந்திருக்கா, இப்போ வந்து உயிர் வந்தது மாதிரி சோவை காட்டிட்டு வாரா, எல்லாம் இந்த விஷால மயக்க இருக்கிறான், உன்னை விட போறதில்லை, எங்க அப்பா பிளான் பண்ணியிருக்காருடி, உனக்கு உயிரை எடுக்க போறாரு, கண்டிப்பா நீ உயிரோடையே இருக்க போறது இல்லை, உன்னை நாங்க வந்து பானுமதி அண்ணி அத்தை விட்டாலும் சரி நான் உன்னை விட போறதில்லை, எங்க அப்பாவும் நானும் உன்னை கங்கணம் கட்டி வச்சு கொல்ல தாண்டி போறோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதோட நம்ம விஷாலுக்கு இசை மேல ஒரு ஈர்ப்பு வந்துட்டுன்னு சொல்லலாம். ஆனா வந்து நம்ம ஸ்ரீஜாவை கல்யாணம் பண்ணதா இருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதே கணம் எப்படி பார்த்தாலும் இன்னைக்கு நலுங்கு ஃபங்க்ஷன்ல நான் தாங்க உங்ககிட்ட இருக்க போறேன், ஸ்ரீஜாக்கு பித்தலாட்டத்தை அதுக்கடையில நான் நிரூபிப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம இசை வந்து மனசுக்குள்ள வந்து நினைச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாங்க. இங்க பார்த்தோம்னா சுபத்ரா நலுங்கு ஃபங்க்ஷனுக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் தயாரா வச்சிருக்காங்கங்க.